தேர்தல் பிரச்சாரங்கள் அனல் பறக்க நடந்துட்டு இருக்கு. நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அவருடைய தொகுதியை மட்டும் போக்கஸ் பண்ணாம மற்ற பாஜக வேட்பாளர்கள், இந்த கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் அவங்களுடைய தொகுதிக்கும் போய் பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. நேற்று சென்னையில தீவிர பிரச்சாரத்துல ஈடுபட்ட நம்முடைய அண்ணாமலை அவர்கள் அங்க பல தரமான சம்பவங்களை செஞ்சிருக்காரு. திமுக எம்பி திருமதி கனிமொழி அம்மையார் அவர்கள் கோவையில பிரச்சாரம் பண்ணும்பொழுது அண்ணாமலை அவர்களை குறித்து பல அவதூறான கருத்துக்களை சொல்லி பிரச்சாரம் பண்ணியிருந்தாங்க. அதுக்கெல்லாம் பதிலடி தரும் வகையில வட சென்னையில அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணும்பொழுது வச்சு செஞ்சிட்டாரு. அந்த அவதூறு கருத்துக்கு ரிப்ளையும் பண்ணியிருக்காரு. திமுக எம்பிக்கள் இது வரைக்கும் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் போட்டு உடைச்சிருக்காரு. அது பற்றி பார்க்கலாம். அடுத்ததாக அண்ணாமலை அவர்கள் ஆரத்தி எடுக்கும் போது ஆரத்தி எடுத்த பெண்ணுக்கு காசு கொடுக்குறாரு, நைசா காசு கொடுக்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு வீடியோவை, ஒரு பழைய வீடியோவை இப்ப எடுத்து போட்டு இந்த திமுக காரங்க மற்றும் அதிமுக காரங்க இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து, பங்காளிகள் தானே, ஒன்னா தான் இருப்பாங்க, ரெண்டு பேருமே ஒன்னா சேர்ந்து அந்த வீடியோவை பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு இருந்தாங்க. அது மட்டும் இல்லாம தேர்தல் ஆணையம் இதை பற்றி விசாரிக்கணும், கலெக்டர் அவர்கள் இது குறித்து விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க எல்லாருமே டேக் பண்ணி இந்த திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருமே பயங்கரமா ஷேர் பண்ணிட்டு வந்துட்டு இருந்தாங்க. இதுக்கு உடனடியாக கோவை கலெக்டர் ரெஸ்பான்ஸ் பண்ணிருக்காரு. அதுங்க ஷேர் பண்றதே பழைய வீடியோ, அந்த வீடியோக்கு கோவை கலெக்டர் ரெஸ்பான்ஸ் வேற பண்ணிருக்காரு. இதெல்லாம் பாக்குற அண்ணாமலர்கள் கம்முன்னு இருப்பாரா? இருக்க மாட்டாரு. களத்துல இறங்கிட்டாரு. அண்ணாமலர்கள் களத்துல இறங்குறதுக்கு முன்னாடியே சங்கிகள் இறங்கி தேவையான ஆதாரங்கள் எல்லாத்தையுமே அடுக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம இது மாதிரி ஃபேக்கான நியூஸா பரப்புறவங்கள வச்சு செஞ்சிட்டானுங்க. அது என்ன ஏதுங்கிறத பார்க்கலாம். நெக்ஸ்ட் திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் இந்த பிரச்சாரத்தின் பொழுது வாக்குறுதிகள் அப்படிங்கிற பெயர்ல ஒரு சில விஷயங்கள்லாம் அவர் சொல்லியிருந்தாரு. அதெல்லாம் நிறைவேற்றவே முடியாத விஷயங்கள், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள். ஆல்ரெடி திமுக கொடுத்த வாக்குறுதிகள் எதுவுமே இப்போ வரைக்கும் பெருசா நிறைவேற்றவே இல்லை. அதுக்குள்ள பாத்தீங்கன்னா இவ்வளவு பெரிய வாக்குறுதியை திரு கதிரானந்த் அவர்கள் கொடுத்திருக்காரு. அது என்ன வாக்குறுதி, என்ன மாதிரியான விஷயங்கள் அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஸோ வாங்க கண்டென்ட் போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம்.
ஸ்டாலின் தான் வந்தாரு, நீச்சல் அடிக்க விட்டாருன்னு விட்டு வச்சுக்கிறாரு பாரு.
கரப்பான்பூச்சி எல்லாம் வருது. பாம்பு, பாம்பு பூரா நத்தை, அந்த காலில் ஒட்டிக்கின ரத்தத்தை உரிமை அந்த நத்தை.
ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி இப்போ ரீசெண்டா வந்த இந்த மழை, புயல், வெள்ளம் இந்த காலகட்டத்துல தமிழகத்துல ஏற்பட்ட நிலை என்ன, முக்கியமா திமுகவுடைய கோட்டைன்னு சொல்லப்படுகிற இந்த சென்னை, இந்த சென்னையில இருந்த மக்கள் எதை மாதிரியான கஷ்டங்கள்லாம் அனுபவிச்சாங்க, அந்த மழை காலகட்டத்துல அந்த தொகுதியினுடைய MLA, MP, councillor, Chennai mayor இவங்களாம் எது மாதிரியான நடவடிக்கைகள் எடுத்தாங்க அப்படிங்கிறத யோசிச்சு ஓட்டு போடுங்க.
யோசிச்சு ஓட்டு போடுங்க. சரி, நாம இன்னைக்கான கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் கோவை தொகுதியில நிக்கிறாரு. அவர் அவருடைய தொகுதியை மட்டும் போக்கஸ் பண்ணாம இந்த கூட்டணி கட்சிகள், பாஜக வேட்பாளர்கள் இவங்க எங்கெல்லாம் நிக்கிறாங்களோ அங்கேயும் போய் அவங்களுக்காக பிரச்சாரம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காரு. அதே மாதிரி நேற்று சென்னை தொகுதிகள்ல அண்ணாமலை அவர்கள் பிரச்சாரம் பண்ணிட்டு இருந்தாரு. திரு பால் கனகராஜ் அவர்களுக்கு ஆதரவாக காலையில வட சென்னையில பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. சாயங்காலம் தமிழிசை அவர்களுக்கு ஆதரவாக தென் சென்னையில பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. நைட்டு மத்திய சென்னையில வினோஜ் பி செல்வம் இருக்கார் இல்லையா, அவருக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணியிருந்தாரு. இதுல வட சென்னையில பால் கனகராஜ் அவர்களுக்கு ஆதரவாக பிரச்சாரம் பண்ணும் பொழுதுதான் கனிமொழி அம்மையார் அவர்களுக்கு பதிலடி கொடுத்திருந்தாரு. எதனால கனிமொழி அம்மையார் அவர்களுக்கு பதிலடினா, கனிமொழி அவர்கள் கோவையில பிரச்சாரம் பண்ணும் பொழுது அண்ணாமலை அவர்களை குறித்து தொடர்ந்து பல அவதூறான கருத்துக்கள்லாம் சொல்லியிருந்தாங்க. அண்ணாமலை இடஒதுக்கீடு, கோட்டா சிஸ்டம் இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் எதிரானவர், அது இது சொல்லி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சொல்லி அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக அவங்க அவங்களுடைய கருத்துக்கள் சொன்னா கூட பரவாயில்ல, அவதூறு கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்க. அதனாலதான் அண்ணாமலை அவர்கள் இப்படி பேசியிருந்தாரு. ஆக்சுவலி அண்ணாமலை அவர்கள் சொன்ன விஷயமே வேற, அவர் சொன்னதே வேற. அதை அழகா இந்த திமுக, அதிமுக, காங்கிரஸ், மற்ற கட்சிகள் இவங்க எல்லாருமே அதை அழகா ட்விஸ்ட் பண்ணி வேற மாதிரியான ஒரு நெரட்டிவை செட் பண்ணி இந்த விவகாரத்தை கொண்டு போயிட்டு இருந்தாங்க. அண்ணாமலை அவர்கள் இடஒதுக்கீடுக்கு எதிரானவர், அண்ணாமலை இந்த கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவர். அதுலயும் இந்த சசிகாந்த் செந்தில்னு ஒருத்தர் இருக்காரு பாத்தீங்களா, அவர் என்ன சொல்றாரு, அண்ணாமலை அவருடைய ஆண்ட பரம்பரை புத்தியை காட்டுறாரு அப்படிங்கிற மாதிரி என்ன நித்தியோ பேசிட்டு வராங்க. அதுக்கெல்லாம் பதிலடி தர மாதிரியும் திமுக எம்பிக்களையும் அண்ணாமலை அவர்கள் வச்சு செஞ்சிட்டாரு. ஃபர்ஸ்ட் இதை கொஞ்சம் பாருங்க.
இன்னைக்கு கோயம்புத்தூர்ல அக்கா கனிமொழி அவர்கள் எனக்கு எதிராக வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்கிறாங்க. கனிமொழி அக்கா என்ன கத்திக்கிட்டு இருக்காங்கன்னா, அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன், அண்ணாமலை கோட்டா சிஸ்டத்துக்கு எதிரானவன் வீதி வீதியா கத்திக்கிட்டு இருக்காங்க. ஆமா, அண்ணாமலை அரசியல் கோட்டா சிஸ்டத்திற்கு எதிரானவன் எப்பொழுதும், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. இன்னைக்கு இந்த தொகுதியினுடைய எம்பி எடுத்துக்க, கலாநிதி வீராசாமி அவர்கள் இந்த தொகுதியினுடைய எம்பி. எப்படிங்க எம்பி ஆனாரு? நம்மளை மாதிரி கஷ்டப்பட்டு ரோட்ல உட்கார்ந்து வேலை செஞ்சாருங்களா? இல்ல மக்கள் பணி செய்தாரா? இல்ல உண்மையாலுமே மக்கள் பிரச்சனை தெரியுமா? ஆற்காட்டு வீராசாமி என்பவருடைய மகன் என்கின்ற ஒரே காரணத்திற்காக அரசியல் கோட்டால எம்பி ஆகி இருக்கிறார். அதனுடைய விளைவு, நீங்க யாரும் அவரை பார்த்ததில்ல, அவரும் உங்களை பார்த்ததில்ல. ஆனா அஞ்சாறு காலம் இந்தியால மக்களை பார்த்தாத ஒரு எம்பியா கலாநிதி வீராசாமி ஐயா. நம்மளது அப்படி இல்லை, உண்மையான சமூக நீதி இருக்கக்கூடிய ஆட்சியை காட்டி இருக்கின்றோம். ஐயா, நம்ம கிட்ட 76 பேர் அம்மா இருக்கிறீங்க, 76 பேர் நம்முடைய மந்திரி சபையில் இருக்கிறாங்க. 76 பேர், 11 பேர் பெண்கள், 11 பேர் பெண்கள் நம்ம மந்திரி சபை தாய்மார், 12 பேர் பட்டியலினத்தினுடைய சகோதர சகோதரிகள் நம்முடைய மந்திரி சபையில 12 பேர், 27 பேர் பிற்படுத்தப்பட்ட வகுப்பிலிருந்து 27 பேர் அமைச்சர். ஐயா, நான் மறுபடியும் சொல்றேன், இந்திய அரசியல்ல இது போன்று நடந்தது கிடையாது. சமூக நீதிக்கு இலக்கணமாக பாரத பிரதமர் இருக்கிறார். 11 பெண்கள் அமைச்சர்கள், 12 பட்டியலின சகோதர சகோதரிகள் அமைச்சர்கள், 27 பிற்படுத்தப்பட்ட சமுதாயத்திலிருந்து வந்திருப்பவர்கள் அமைச்சர். இப்ப நீங்க பார்த்து சமூக நீதினா திமுகவுடைய அமைச்சரவை 35 பேர் இருக்கா. பெண்கள் எத்தனை பேருங்க? 2 பேர். அந்த 2 பேர்ல ஒருத்தர் அரசியல் கோட்டா, 2 பேர்ல ஒருத்தர் பக்கா அரசியல் கோட்டா. திமுகவுடைய மந்திரி சபையில பட்டியலின சகோதர சகோதரிகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க? 2 பேர். 35 பேர். நாம 76, 11 பெண்கள், 12 அமைச்சர்கள் பட்டியலினத்திலிருந்து சகோதர சகோதரிகள் 20. இப்ப நீங்க சொல்லுங்க, யாராவது திமுக அமைச்சர் சமூக நீதி சமூக நீதினு வாய்க்கிலேயே பேசினா இதை நீங்கள் சொல்ல வேண்டும். பழங்குடியினத்திலிருந்து வந்த திரௌபதி முர்மு அவர்களை இந்தியாவுடைய முதல் ஜனாதிபதி பழங்குடியினத்திலிருந்து ஆக்கி காட்டியிருக்கிறார். ஐயா, நம்முடைய மூன்றாவது விஷயத்தை எல்லா மக்கள்கிட்ட நீங்க எடுத்து சொல்லணுங்க ஐயா. நாம் வந்த பிறகு ஒரு ஒரு மனிதனுடைய வளர்ச்சிக்காக பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். உதாரணத்திற்கு முத்ரா கடன் திட்டம் 2 லட்சம் கோடி. யாராவது நம்ம கம்பெனி வச்சிருக்கிறோம், லேத்து பற்ற வச்சிருக்கிறோம், எந்த தொழிற்சாலை வைத்தாலும் கூட முத்ரா கடன் திட்டம் மூலமாக கடன் வாங்கலாங்க ஐயா. சுபநிதி சாலையோரத்தில் இருக்கக்கூடிய வியாபாரிகளுக்கு 10,000, 20,000, 50,000 கடன். பாருங்க, இதெல்லாம் நம்முடைய திட்டத்தில். வங்கிக்கெல்லாம் போக வேண்டாம், கை கட்டி நிற்க வேண்டாம், உங்களை தேடி வந்து கொண்டிருக்கின்றோம். ஆனா திமுகவுடைய சாதனை என்னங்க? ஏதாச்சும் பார்த்தா நம்முடைய முதலமைச்சர் சொல்லுவாரு, இந்த வரியை உயர்த்திடலாமா? அதனால முதலமைச்சர் மாதிரி யாரும் மாட்டிடாதீங்க. தயிர் வரி உயர்த்து, பால் வரி உயர்த்து, வெண்ணெய் வரி உயர்த்து, மின்சாரம் கட்டணத்தை உயர்த்து.
இதுல அண்ணாமலை அவர்கள் பேசினதை பாக்குறதுக்கு முன்னாடி அங்கிருந்த கூட்டத்தை நீங்க பார்த்திருப்பீங்க. எப்படி அண்ணாமலை அவர்கள் பாத யாத்திரைக்கு போகும்போது அவ்வளவு கூட்டங்கள் வந்ததோ அதே மாதிரிதான் அவர் பிரச்சாரத்துக்கு போகும்பொழுதும் இது மாதிரியான கூட்டங்கள் தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. அண்ணாமலை அவர்களை பாக்குறதுக்கு இவ்வளவு பேர் வரணும், இவ்வளவு பேர் நீங்க கூட்டிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி டோக்கன் கொடுத்து காசு தரோம், 100 ரூபாய், 200 ரூபாய், 500 ரூபாய் தரோம்னு சொல்லிலாம் இந்த கூட்டத்தை இவங்க கூட்டிட்டு வரல. இன்கேஸ் அப்படி பாஜக காரங்க காசு கொடுத்து கூட்டிட்டு வர கூட்டமா இருந்ததுன்னா அங்க அவ்வளோ மீடியாக்கள் இருக்கு. அவங்க எல்லாருமே கண்டிப்பா அதை எல்லாத்தையுமே ஷூட் பண்ணியிருப்பாங்க. அதை எல்லாத்தையுமே வீடியோ எடுத்து அவங்களுடைய சேனல்கள்ல போட்டு இந்நேரம் அண்ணாமலையுடைய மானத்தை வாங்கியிருப்பாங்க. இப்போ வரைக்கும் அது மாதிரியான வீடியோஸ் எங்கேயும் வரவே இல்லை. அண்ணாமலர்கள் கூட்டத்துக்கு காசு தராரு, பாஜக காரங்க இந்த மாதிரி காசு கொடுக்குறாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டோ ஒரு வீடியோவும் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியாலும் சரி நியூஸ் சேனல்ஸும் சரி உங்களால பார்க்கவே முடியாது. அது மாதிரி நடக்கவே இல்லை. ஆனா தொடர்ந்து திமுக உடைய கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்களுக்கு அங்க அந்த பெண்களுக்கு அவங்க எல்லாருமே காசு தராங்க, டோக்கன் கொடுத்து காசு தராங்க அப்படிங்கிற செய்திகள் எல்லாமே நாம தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். சோ இதை ஒண்ணு நான் சொல்லணும்னு நினைச்சேன். ஏன்னா அங்க அவ்வளோ பேர் இருக்காங்க, அவ்வளோ பேர் இருக்காங்க. அவங்க எல்லாருமே தானா வந்தாங்க. யாரையும் நீங்க வாங்க காசு தரோம் நீங்க வந்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரிலாம் கூட்டிட்டு வந்த கூட்டம் கிடையாது. ஃபர்ஸ்ட் அதை சொல்லிடுறேன். அடுத்ததாக இதுல அண்ணாமலை அவர்கள் அந்த தொகுதியில கலாநிதி வீரசாமி இருக்கார் இல்லையா, அவர் யாரு, அவருடைய அப்பா யாரு, அவர் எப்படி இந்த பொசிஷனுக்கு வந்தாரு அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையும் சொல்லியிருந்தாரு.
அப்புறம் இந்த திமுகவுடைய சமூக நீதி என்ன, பெண்களுடைய நிலை திமுகல எப்படி இருக்கு, திமுக அமைச்சரவையில எத்தனை பெண்கள் இருக்காங்க அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையும் சொல்லி, பாஜக பாருங்க, பாஜக எத்தனை பேர் என்னென்ன பொசிஷன்ல யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருந்தாரு. அண்ட் ஆல்சோ திரௌபதி முர்மு அவர்களுக்கு எதிராக திமுக இந்த புள்ளி வச்ச கூட்டணி இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டாங்க. அதுவும் பாருங்க, ஒரு பெண் நிக்கிறாங்க, பட்டியலினத்தை சேர்ந்த ஒரு பெண் நிக்கிறாங்க, அவங்களுக்கு எதிராக இவங்க எல்லாருமே ஓட்டு போட்டிருக்காங்க. முக்கியமா திருமாவளவன் அவர்கள், திருமாவர்கள் என்னென்னலாம் பேசுவாரு, ஆனா யாருக்கு ஓட்டு போட்டாரு? இதுல இவங்க சமூக நீதி, சமத்துவம், பெண்கள் முன்னேற்றம் அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவாங்க. அடுத்ததாக பார்க்க போறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த ஆரத்தி எடுக்கும்போது அண்ணாமலை காசு கொடுத்திருக்காரு. இப்ப தேர்தல் காலகட்டம், தேர்தல் நடக்கிற நேரம், இந்த நேரத்துல இது மாதிரி மக்களுக்கு காசு தரலாமா அப்படி மாதிரி சொல்லி ஒரு பழைய வீடியோவை எடுத்து போட்டு ஒரு ஃபேக்கான நெரட்டிவை செட் பண்ணிட்டு இருந்தாங்க இந்த மூளை இல்லாத டயர்ஸ். அந்த மூளை இல்லாத டயர்ஸ்க்கு இந்த ஊப்பிகளும் பாத்தீங்கன்னா சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. அதான் அண்ணாமலை சொல்வார் இல்லையா, பங்காளி கட்சிகள்னு. அது மாதிரி இந்த திமுக அதிமுக இவங்க ரெண்டு பேருமே சேர்ந்து ஒரு பழைய வீடியோவை தூக்கின்னு வந்து இப்போ பெருசா ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதுக்கு கோவை கலெக்டர் உடனடியாக ரெஸ்பான்ஸும் பண்ணியிருக்காரு. ஏன் சார், திமுக போற ஒவ்வொரு தேர்தல் பிரச்சாரத்திற்கும் வரக்கூடிய மக்களுக்கு டோக்கன்லாம் கொடுத்து காசெல்லாம் கொடுத்துருக்காங்க. சில இடங்கள்ல டோக்கன் கொடுத்துருக்காங்க, ஆனா டோக்கன் கொடுத்த மக்களுக்கு காசு கொடுக்காம ஏமாத்திருக்காங்க. இது எல்லாமே தொடர்ந்து செய்திகள்ல வந்துட்டு இருக்கு. அது குறித்து யாராச்சும் புகார் கொடுத்தாங்கன்னா அதுக்கு பெருசா ரெஸ்பான்ஸே இல்லையே அப்படிங்கிற மாதிரியான குற்றச்சாட்டுகளை அரசு அதிகாரிகள் மீது நெட்டிசன்கள் வைக்கிறாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த ஸ்கிரீன்ஷாட்டை கொஞ்சம் பாருங்க. ஹரிஷ் அப்படிங்கிற ஒரு ஐடியில இருந்து அந்த வீடியோ ஷேர் பண்ணியிருக்கா. அது மட்டும் இல்லாம என்ன சொல்லியிருக்காங்கிறத பாருங்க. மிஸ்டர் அண்ணாமலை, உங்களுக்கு வெக்கமே இல்லையா? வாக்கிற்கு பணம் தந்ததே இல்லைன்னு சொல்லிட்டு ஆரத்தி எடுத்தவருக்கு கூட பணத்தை மறைத்து கொடுக்கிறீங்க, இதுதான் உங்க மாற்று அரசியலா அண்ணாமலை அப்படிங்கிற மாதிரி இவன் ஒரு ட்வீட் ஒண்ணு போட்டிருக்கா இல்லையா? இந்த ட்வீட்லயே ஒரு சில பேரெல்லாம் டேக் பண்ணிருப்பான். இந்த ட்வீட்டுக்கு தான் கோவை கலெக்டர் உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணிருப்பாரு. அவர் என்ன சொல்லியிருப்பாருன்னா, இந்த வீடியோவை காவல்துறைக்கு அனுப்பியிருக்கோம், என்ன ஏதுன்றதை பாக்குறதுக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிற மாதிரி கோவை கலெக்டர் உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கும் பொழுது சோசியல் மீடியால இருக்கக்கூடிய நம்மளுடைய சங்கிகள் இவங்க எல்லாருமே இந்த வீடியோ எப்போ எடுக்கப்பட்டது, எந்த நேரத்துல எடுக்கப்பட்டது அப்படிங்கிற எல்லா விவகாரத்தையுமே வெளியே கொண்டு வந்துட்டாங்க. காவல்துறை இந்த வீடியோ குறித்து விசாரணை பண்ணி முடிக்கிறதுக்குள்ளேயே சங்கிகள் மொத்த ஆதாரத்தையும் கொண்டு வந்து போட்டுட்டாங்க. இத மாதிரி உண்மை வெளியே வந்த உடனே அந்த ட்வீட்டை டெலிட் பண்ணிட்டு ஓடிட்டா அந்த ஹரிஷ். அண்ணாமலை அவர்களுக்கு எதிராக ஒரு நெகட்டிவ் நெரட்டிவ் நம்ம செட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கு இத மாதிரியான ஒரு வீடியோவை ஷேர் பண்ணியிருக்காங்க. இதுக்கு கலெக்டரும் உடனடியாக ரெஸ்பான்ஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பார்த்த அண்ணாமலை அவர்கள் சும்மா இருப்பாரா? நீங்களே சொல்லுங்க, சும்மா இருப்பாரா? என்ன பண்ணிருக்காரு அப்படிங்கறத நீங்களே பாருங்க. ஒரு காணொலியின் நம்பகத்தன்மையை சரிபார்க்கும் அத்தனை ஆதாரங்கள் இருந்தும் அதற்கு பதிலாக கலெக்டர் அவர்கள் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கடந்த 29/7/2023 அன்று எங்கள் எண்மண் எண் மக்கள் யாத்திரையின் போது எடுக்கப்பட்ட ஒரு காணொலிக்கு தற்போது நடவடிக்கை எடுக்க முயற்சிக்கிறார்.
அன்பு மற்றும் மரியாதையின் அடையாளமாக ஆரத்தி எடுப்பவர்களுக்கு வெகுமதி அளிப்பது நமது தமிழக கலாச்சாரத்தில் உள்ளது. தேர்தல் நேரத்தில் மட்டும் இதனை நாங்கள் கடைபிடிப்பதில்லை. பிறரை போல பணத்தின் மூலம் கிடைக்கும் வாக்குகளில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்பதை நாங்கள் ஏற்கனவே தெளிவுபடுத்தியுள்ளோம். இன்று இது போன்ற பொய்களை பரப்பும் கட்சிகள் உண்மையில் வாக்குகளுக்காக பணம் கொடுக்கும் போது நடவடிக்கை எடுக்க கலெக்டர் அவர்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக் கொள்கிறோம் அப்படிங்கிற மாதிரி அண்ணாமலர்கள் சொல்லியிருக்காரு. ஆக்சுவலி அண்ணாமலர்கள் நினைச்சிருந்தாருன்னா, இப்ப நீங்க கண்டினியூஸா பார்த்திருப்பீங்க, தினமலர்லயே அந்த வீடியோக்கள் எல்லாமே வந்துட்டு தான் இருக்கு. இதை மாதிரி டோக்கன் கொடுத்து காசு கொடுக்கறது, டோக்கன் இருந்தும் காசு கொடுக்காம ஏமாத்தினது, எந்தெந்த தேர்தல் பிரச்சாரத்துல திமுக காசு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற எல்லா வீடியோவுமே தினமலர்காரனே போட்டிருக்கான். நாமளும் அதை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். இது எல்லாத்தையுமே அண்ணாமலர்கள் கலெக்டருக்கு டேக் பண்ணி சொல்லியிருக்கலாம். பட் அண்ணாமலர்கள் அதை மாதிரியான விஷயங்களை எதுவும் செய்யாம இதை மாதிரிலாம் இங்க நடக்கும்போது நீங்க அதை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மட்டும் சொல்லி முடிச்சிருக்காரு. நெக்ஸ்ட் திமுக எம்பி திரு கதிரானந்த் அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்துல நிறைவேற்றவே முடியாத சில வாக்குறுதிகளை சும்மா அப்படியே அள்ளி வீசியிருக்காரு. இதை பாருங்க.
இந்த தேர்தல் முடிஞ்ச உடனே டீசல் விலையும் பெட்ரோல் விலையும் பாதியா குறைப்பேன்னு எங்க முதலமைச்சர் சொல்லியிருக்காரு. டீசல் விலையும் அதிகம் குறைஞ்சதுன்னா.
2021 தேர்தலில் திமுக வின் பண்ணதுக்கு அப்புறமா இப்ப வரைக்கும் தமிழகத்துல எது எதுக்கெல்லாம் விலை ஏறி இருக்கு அப்படிங்கிறது உங்க எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கும்பொழுது திமுக ஆட்சிக்கு வந்தாதான் விலை ஏற்றம்லாம் இருக்காது, விலையெல்லாம் கட்டுக்குள்ள இருக்கும், நீங்க தங்கம் வெள்ளி இது மாதிரியான பொருட்கள்லாம் வாங்கி சேமிச்சு வைக்கலாம் அப்படி மாதிரிலாம் சொல்றாரு. ஏன் சார் இந்த மாதிரி நீங்க இந்த Pond's powder, Fair and Lovely இதெல்லாம் ஏன் சொல்லவே இல்லை? சரி, இதுல நம்மளுடைய கதிரானந்த் அவர்கள் என்ன சொல்லியிருப்பாரு, பெட்ரோல் டீசல் விலை அப்படியே பாதி பாதி கம்மி பண்ணிடுவாரு நம்முடைய தமிழக முதலமைச்சர். அவர் வந்து உறுதி அளிச்சிருக்காரு, வாக்குறுதியா சொல்லியிருக்காரு, கண்டிப்பா இந்த முறை திமுக வின் பண்ணிச்சுன்னா பெட்ரோல் டீசல் விலையை அப்படியே பாதியா கம்மி பண்ணிடுவாரு. பெட்ரோல் டீசல் விலை பாதியா கம்மியாச்சுன்னா மற்ற பொருட்கள் விலை எல்லாமே பாதியா கம்மியாயிடும், இதுதான் பொருளாதாரம் அப்படிங்கிற மாதிரிலாம் திரு கதிரானந்த் அவர்கள் சொல்லியிருக்காரு. எனக்கு தெரியல, இது பத்தி எல்லாம் எனக்கு சத்தியமா தெரியல. ஆனா ஒண்ணு மட்டும் நல்லாவே தெரியும், இந்த பெட்ரோல் விலை டீசல் விலை கண்டிப்பா பாதியா கம்மி பண்ண மாட்டாங்க. யாராலுமே பாதியா கம்மி பண்ண முடியாது. நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதின்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இந்த வாக்குறுதி தான். ஏதோ 2 ரூபாய் 3 ரூபாய் கம்மி பண்ணுவேன்னு சொன்னா கூட பரவாயில்ல, அப்படியே பாதி பாதி கம்மி பண்ணுவோம்னு சொன்னீங்கன்னா எப்படி சார் இதை மக்கள் நம்புவாங்க? ஏற்கனவே திமுக 2021 அந்த தேர்தல் காலகட்டத்தில் ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்திருந்தாங்க, 5 ரூபா 3 ரூபா கம்மி பண்ணுவோம் அப்படி மாதிரி சொல்லியிருந்தாங்க. திமுக ஆட்சிக்கு வந்து 3-3.5 வருஷம் ஆகுது, இப்போ வரைக்கும் அந்த வாக்குறுதியை நிறைவேற்றவே இல்லை. இதுல இந்த நாடாளுமன்ற தேர்தலில் திமுக வின் பண்ணாங்கன்னா பெட்ரோல் டீசல் விலையை அப்படியே பாதி பாதி கம்மி பண்ணிடுவோம்னு சொல்றாங்க. எப்படி கம்மி பண்ணுவீங்க? உங்களால எப்படி கம்மி பண்ண முடியும்? இந்த டாக்ஸ், இந்த பெட்ரோல் இருந்து வரக்கூடிய அந்த வரி இருக்கு இல்லையா, அதுலதான் அதிகமான இன்கமே மாநில அரசுகளுக்கெல்லாம் வருது. நீங்க அதுல இருந்து தான் கம்மி பண்ண முடியும். உங்களால அதை கம்மி பண்ணீங்கன்னா மாநில வருமானம் அப்படிங்கிறது அடிபடும். மாநில வருமானம் அடிபட்டதுன்னா இன்னும் ஏகப்பட்ட விஷயங்கள்ல தடைகள் ஏற்படும். எப்படி சார் பாதிக்கு பாதி கம்மி பண்ணுவீங்க? எனக்கு என்னவோ திமுக இது மாதிரிதான் காலகாலமா சொல்லி மக்கள் கிட்ட ஓட்டு வாங்குறாங்க போல.
இந்த முறையும் மக்கள் இதெல்லாம் கேட்டு ஏமாறுவாங்கன்னு மட்டும் தயவு செய்து நினைக்காதீங்க. 2024 நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நடக்குமா நடக்க முடியாதா, ஃபர்ஸ்ட் அதெல்லாம் உங்களால பண்ண முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் ஆல்ரெடி யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா 2019 தேர்தலில் நீங்க சொன்ன விஷயங்கள் இப்போ வரைக்கும் எதுவும் பெருசா செய்யவே இல்லை. 2021 தேர்தல் காலகட்டத்துல, இந்த சட்டமன்ற தேர்தல் காலகட்டத்துல நீங்க சொன்ன விஷயங்கள் பெருசா எதுவுமே செய்யல. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க போடுற முதல் கையெழுத்து நீட் ரத்துன்னு சொன்னீங்க. இப்போ வரைக்கும் நீட்டு போயிட்டு தான் இருக்கு. அதே மாதிரி ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லியிருந்தீங்க. இந்த கல்வி கடன் தள்ளுபடி, பழைய பென்ஷன் ஸ்கீம், இதெல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க சொன்னதுதான். பட் எதுவுமே உங்களால செய்ய முடியல. அப்படி இருக்கும்போது எப்படி சார் பாதிக்கு பாதி கம்மி பண்ணுவீங்க? ஆல்ரெடி தமிழக அரசுக்கு ஏகப்பட்ட கடன் இருக்கு, ஏகப்பட்ட கடன் இருக்கு. அந்த கடன்லாம் வச்சுக்கிட்டு மேற்கொண்டு நீங்க இதை மாதிரிலாம் வாக்குறுதிகள் கொடுத்தீங்கன்னா என்ன சார் நியாயம்? சரி, கடைசியாக சில முக்கியமான துணுக்கு செய்திகள் இருக்கு, அதை மட்டும் பார்த்துட்டு நாம இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். ஃபர்ஸ்ட் இதை பாருங்க. வந்துட்டாடா வந்துட்டா, பேச்சியம்மா பாட்டி வந்துட்டா, இனி பழமொழி பேசிய உங்களை படுத்தி எடுக்க போறா அப்படி மாதிரி புதுசா ஒரு விஷயத்த ஆரம்பிச்சிருக்காங்க. பேச்சியம்மா பாட்டி ரிட்டர்ன்ஸ், அறுக்க தெரியாதவன் இடுப்புல 1000 கதிர் அரிவாள் எதுக்கு? திமுக தேர்தல் அறிக்கை, திமுகவுடைய தேர்தல் அறிக்கையை கலாய்க்கிற மாதிரி இப்படி ஒரு கார்ட்டூனை ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அடுத்து பாருங்க, தமிழக பாஜக மறுபடியும் இன்னொரு இமேஜ் ஒண்ணு போட்டிருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் மக்களின் வளர்ச்சி விண்ணை தொடும் என்று கப்சா விட்டு தமிழக மக்களிடம் மாட்டிக்கொண்டு முழிக்கும் திமுக சுட்ட நமத்து போன வடைகள் இதோ. அறிவாலயத்தை அட்டாக் பண்ணிருக்காங்க. திமுக சுட்ட வடைகள், நீட் தேர்வு ரத்து செய்வோம், கல்வி கடன் ரத்து செய்வோம், நகை கடன்களை ரத்து செய்வோம் அப்படிங்கிற மாதிரியான வடைகளை சுட்டிருக்காங்கன்னு சொல்லி தமிழக பாஜக திமுகவை வச்சு செய்யறாங்க. கடைசியாக இதை பாருங்க. ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு, தேடப்படுவோர் படம் வெளியீடு. பெங்களூரு ராமேஸ்வரம் கஃபே குண்டுவெடிப்பு தொடர்பாக தேடப்படும் முசவீர் ஹுசேன் சாஹிப், அப்துல் மதீன் அகமது தாஹா ஆகியோர் படங்களை NIA வெளியிட்டுள்ளது. இந்த பயங்கரவாதிகளை குறித்தான விஷயங்கள் சொல்றவங்களுக்கு 10 லட்சம் ரூபாய் ரிவார்டு தரப்படும் அப்படிங்கிற மாதிரி NIA announce பண்ணியிருக்காங்க. இவனுங்களா யார் யாரு, இந்த பயங்கரவாதிகள் யார் யாரு அப்படிங்கறத சொல்லி அவங்களுடைய புகைப்படத்தையுமே NIA release பண்ணியிருக்காங்க. NIA அபிஷியலாவே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சதுன்னா, நீங்க எங்கேயாச்சும் இந்த பயங்கரவாதிகளை பார்த்துருந்தீங்கன்னா NIAக்கு சொல்லுங்க. NIA இதை மாதிரி இன்ஃபர்மேஷன்லாம் சொல்றாங்க இல்லையா, அவங்களுடைய டீட்டெயிலை ரொம்ப பாதுகாப்பா வச்சுப்பாங்க, யாருக்குமே சொல்ல மாட்டாங்க. NIA ரொம்ப ரொம்ப சேஃபா உங்களுடைய டீட்டெயில்ஸை வச்சிருப்பாங்க. ஸோ தயவு செய்து உங்களுக்கு தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க. ஸோ அவ்வளோதாங்க இந்த கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.